வணக்கம். வணக்கம் பண்ணையார் திரைப்படம் மிக பிரம்மாண்டம் இப்போ தான் படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. இந்த படத்தினுடைய இயக்குனர் கரு துரைராஜ் ஐயா. இந்த படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளோ வேகமாக ஆரம்பிச்சோமோ, இது கடையில் எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும் அந்த வேகம் குறையாமல் அதே மாதிரி இந்த படப்பிடிப்பை முடிச்சு கொடுத்துருக்காரு நம்ம கரு துரைராஜ் ஐயா. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் காதல் சுகுமார், ரஞ்சன் சார், கிரேன் மனோகர், அஞ்சலி அம்மாள். இவங்க கூட எனக்கும் நடிக்க வாய்ப்பு கொடுத்த கரு துரைராஜ் ஐயாவுக்கு நன்றி. இந்த படத்தில் நான் வந்து கோடீஸ்வரன் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். படத்தை பார்த்து நீங்களே விழுந்து விழுந்து சிரிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் தெரியும் இதில் எந்த அளவுக்கு காமெடி ஐயா வச்சிருக்காருன்னு சொல்லி. வணக்கம் பண்ணையார் ஒரு எலியை வச்சு காமெடி கலாட்டா பண்ணியிருக்காங்க. காமெடினா சும்மா காமெடி இல்லைங்க, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விழுந்து விழுந்து சிரிக்கணும். ரொம்ப ரொம்ப காமெடி, யாரும் இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு பண்ணிட்டாங்க. எனக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இதில் ஐயா நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காரு. எல்லோரும் நல்லா நடிச்சிருக்காங்க. முன்னணி நடிகர்கள் நிறைய பேர் இந்த படத்தில் இருக்காங்க. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. காமெடி போட்டு அசத்தி தள்ளியிருக்காங்க. காமெடி மட்டும் இல்லாமல் நம்மளை சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சுருக்காரு நம்ம கரு துரைராஜ் ஐயா. வணக்கம் பண்ணையாரில்.